வணக்கம் நண்பர்களே, இந்த ஜோதிடத்தில் உள்ள 27 நட்சத்திரங்களும் அதன் தன்மையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுவதும் பாருங்கள். அஸ்வினி வேகம், சுறுசுறுப்பு, சிகிச்சை திறன். பரணி தைரியம், பொறுப்பு, மாற்றத்தை ஏற்கும் மனம். கார்த்திகை தைரியம், தலைமை தன்மை, தெளிவு. ரோஹிணி அழகு, வளம், ஆசை, வளர்ச்சி. மிருகசீரிடம் ஆர்வம், தேடல், சிந்தனை. திருவாதிரை ஆருத்ரா மாற்றம், ஆழ்ந்த சிந்தனை, ஆராய்ச்சி. புனர்பூசம் புதுப்பிப்பு, பொறுமை, நல்லொழுக்கம். பூசம் பாதுகாப்பு, அக்கறை, பொறுப்பு. ஆயில்யம் புத்திசாலித்தனம், மர்மம், கூர்மை. மகம் மரியாதை, அரசத்தன்மை, பாரம்பரியம். பூரம் மகிழ்ச்சி, கவர்ச்சி, ஆடம்பரம். உத்திரம் நிலைத்தன்மை, நம்பகத்தன்மை, உதவி. அஸ்தம் ஹஸ்தம் திறமை, கைவேலை, கட்டுப்பாடு. சித்திரை படைப்பாற்றல், அழகு, திட்டமிடல். சுவாதி சுதந்திரம், சமநிலை, வாணிபம். விசாகம் இலக்கு, தீவிரம், வெற்றி. விருப்பம் அனுஷம் நட்பு, விசுவாசம், உறவு. கேட்டை ஜேஷ்டா அனுபவம், பாதுகாப்பு. மூலம் அடிப்படை, மாற்றம், ஆராய்ச்சி, உண்மை. பூராடம் நம்பிக்கை, சத்தியம், தலைமை. உத்திராடம் பொறுமை, வெற்றி, நீடித்த முயற்சி. திருவோணம் சிரவணம், கற்றல், புகழ், அறிவு. அவிட்டம் தனிஷ்டா செல்வம், இசை, சமூக உறவு. சதயம் சேவை, குணப்படுத்தல், மனிதநேயம். பூரட்டாதி தியாகம், ஆன்மீகம், தீவிர சிந்தனை. உத்திரட்டாதி கருணை, ஞானம், அமைதி. ரேவதி நிறைவு, பயணம், பாதுகாப்பு. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எது என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். SRRE German silver கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.